வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜிபிஎஸ் ரிலேட்டட் தான். அது என்னென்னா ஒரு கார்மின் ஐநூற்றி எண்பதாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு எண்பத்தஞ்சு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு அறுபத்தி ரெண்டு சிவி, இல்லை ஒரு எழுபத்தி ரெண்டு எஸ்வி சிவி எதுனாலும் சரி, உங்களுக்கு மேப் சப்போர்ட் பண்ணுற டிவைசஸ் ஓகேங்களா. மேப் சப்போர்ட் பண்ணுற ஜிபிஎஸ் வித்து இந்த மாதிரி மெமரி கார்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எஸ்டி கார்டாக இருந்தாலும் சரி, இது வந்து எஸ்டி கார்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா பெரிய கேமரா கார்டு இருக்கலாம் அந்த மாதிரி டைப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட செட்டில் வந்து இந்த மாதிரி கார்டு இருந்தாலும் மைக்ரோ எஸ்டி கார்டு அப்படின்னு சொல்கிற இந்த சின்ன சிப் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி இருக்கிற செட்டுகளில் எப்படி ஒரு மார்க்கை மெமரி கார்டுக்கு சேவ் பண்ணி வச்சு அதே மார்க்கை வந்து என்கிட்ட வந்து ஒரு பர்சனலாக ஒரு லேப்டாப் இருக்குது, இல்லை ஒரு டேப்லெட் இருக்குது, இல்லை ஒரு மொபைல் இருக்குது, நான் வேறு யாரையுமே சார்ந்து இல்லாமல் என்னோட மார்க்கை நான் எப்போதும் நான் சேஃப்டியாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த வீடியோ சரிங்களா. யாரையுமே சார்ந்து இல்லாமல் என்னோட டேட்டாவை நான் மெமரி கார்டில் ஏற்றி எப்படி என்னோட மொபைலாக இருக்கட்டும், இல்லை லேப்டாப்பாக இருக்கட்டும், இல்லை என்னோட டேப்லெட்டாக இருக்கணும், அதில் எப்படி சேவ் பண்ணி வைக்கிறது, எந்த ஃபைலை சேவ் பண்ணி வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபைலை மறுபடியுமே எடுத்து எனக்கு ஜிபிஎஸ்ல எப்படி அந்த மார்க்கை ஏற்றுறது அப்படின்னு சொல்கிறத லைவாகவே உங்களுக்கு வந்து சொல்லி காட்ட போகிறோம் ஓகேங்களா. இது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மீனவர்கள் யாரெல்லாம் ஒரு லேப்டாப் வச்சுருக்கீங்க, டேப்லெட் வச்சுருக்கீங்க, மொபைல் வச்சுருக்கீங்க, எல்லாருக்குமே தேவை. ஏன்னா நீங்கள் ஒரு ஜிபிஎஸ் கடையை சார்ந்து இருக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு மெமரி கார்டில் வாங்கிட்டு வர்றீங்க, அந்த மெமரிக்கு தொலைஞ்சு போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இதே ஒரு மொபைலில் எப்போதும் சேஃப்டியாக நீங்கள் வச்சுருக்கீங்க, அதை வந்து நாலஞ்சு காப்பி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம், நாலஞ்சு பென்ட்ரைவ் வாங்க தேவையில்லை ஓகேங்களா. இல்லை ஒரு லேப்டாப் வச்சுருக்கீங்கன்னா அதில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஐநூற்றி எண்பது எண்பத்தஞ்சு அந்த மாதிரி யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து பெரிய கார்டு வந்து யூஸ் பண்ணணும் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி பெரிய கார்டு நீங்கள் இந்த மாதிரி டேரெக்டாக பெரிய கார்டு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அடாப்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இந்த மாதிரி அடாப்டர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி மைக்ரோ எஸ்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ரீசனுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த எஸ்டி கார்டை டேரெக்டாக மொபைலில் நம்ம போட்டுற முடியும் சரிங்களா. அதனால நீங்கள் எந்த ஒரு மொபைல்னாலும் போட்டு அந்த ஃபைலை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக தான் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தனியாக ஓடிஜி கேபிள் போட்டு அதுக்காக ஒரு கார்டு ரீடர் வாங்கி அதை கனெக்ட் பண்ணி ஏற்றணும். அந்த ஒரு ரீசனுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போதைக்கு லைவாக வந்து இந்த மெமரி கார்டு இது வந்து எல்லாத்துக்குமே ஓகேங்களா. நீங்கள் இந்த மெமரி கார்டு யூஸ் பண்ணாலும் சரி, இந்த மெமரி கார்டு யூஸ் பண்ணாலும் சரி, இப்போதைக்கு எல்லாத்தையும் ஒரே மெமரி கார்டாக நீங்கள் நினச்சிக்கோங்க உங் நினச்சிக்கோங்க உங்களோட செட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போதைக்கு இந்த மெமரி கார்டை நான் வந்து ஜிபிஎஸ்ல வந்து போட போகிறேன். நம்ம கையில் இப்போதைக்கு ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு இருக்குது. நீங்கள் எந்த டிவைஸ் வச்சுருந்தாலும் சரி, ஐநூற்றி எண்பது, எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ப்ளஸ் எல்லாத்துக்குமே சரி சேம் தான். மார்க் ஏற்றுற விதம் நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் போட்டாச்சு ஓகேங்களா. அதுக்கு அந்த வீடியோவை பார்த்துக்கிறோங்க. அந்த மார்க்கை ஏற்றுனதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ண போகிறோம் அதுக்காக இந்த வீடியோவை பாருங்கள் சரிங்களா. ஸோ இப்போதைக்கு மார்க் ஏற்றிட்டு அதை நான் லேப்டாப்பில் போட்டு எந்த ஃபைல் இருக்கும் அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே லைவாக காட்டுறேன். வாங்க போகலாம்.
இப்போ நான் வந்து உங்களுக்கு லைவாக சொல்லித்தர போகிறேன். இது வந்து லேப்டாப் இருக்குது, இது வந்து ஜிபிஎஸ் இருக்குது. இப்போதைக்கு இதில் எத்தனை மார்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நான் காட்டிடுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரூட் ஒன்று இருக்குது, எல்லாமே கம்பெனிலேருந்து வந்தது. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, அதில் பதிமூணு யூஸ் பண்ணியிருக்கோம், அதாவது பதிமூணு மார்க் இருக்குது. சரிங்களா? அது மாதிரியே ட்ராக் எல்லாமே ஜீரோவாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து மார்க்காக இருக்கட்டும், வே பாயிண்ட்டு, ரூட்டு, ட்ராக் எல்லாத்துக்குமே இதே சேம் தான். ஸோ இருக்கிற எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து கார்டுக்கு பதிய போகிறோம். கார்டுக்கு பதிகிறதுக்கு யூசர் டேட்டாவில் போய் சேவ் டு கார்டு. இது வந்து ஒவ்வொரு செட்டுக்கும் மாறுபடும். அது எல்லாமே நம்ம வீடியோ போட்டோம். சரிங்களா? அதனால அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ சேவ் டு கார்டு கொடுக்கவும் பாருங்க, ப்ரிப்பேர் ஆயிருச்சு. ஸோ மெமரி கார்டில் ஃபுல்லாக நூறு பர்சன்டேஜ் ஏறிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு நூறுன்னு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, அப்படியே செட்டை நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். மெமரி கார்டை மட்டும் கலட்ட போகிறோம். மெமரி கார்டை வந்து கலட்டிட்டேன். இப்போ இந்த மெமரி கார்டை நீங்கள் வந்து ஒரு லேப்டாப் வச்சுருந்தா டேரெக்டாக போடுறதுக்கு உங்களுக்கு ஸ்லாட் இருந்துச்சுன்னா போட்டுக்கிறீங்க. அப்படி இல்லையா இதை வந்து நீங்கள் கார்டு ரீடரில் கனெக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து லேப்டாப்பில் ஏற்றிக்கலாம். அதுக்காக நமக்கு ஒரு கார்டு ரீடர் தேவை. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மக்கிட்ட கார்டு ரீடர் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடாப்டர் இருக்குது. நான் நார்மலாக வந்து அடாப்டர் இல்லாமல் இந்த சின்னதையே போட்டு ஏற்றிக்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கிறங்க. நார்மலாக நீங்கள் இது வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணணும்னா ஓடிஜி தேவை. ஓடிஜி கேபிள் இல்லைன்னு வைங்களேன், நீங்கள் டேரெக்டாக இந்த மெமரி கார்டை வந்து உங்கள் மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ வந்து நான் லேப்டாப்பில் என்னோட யூஎஸ்பி போர்ட்டில் போடுறேன். யூஎஸ்பி போர்ட்டில் போட்டாவே இந்த தெரிஞ்சிருச்சா எனக்கு வந்து வந்துருச்சு. இங்கே வந்து எனக்கு வந்து ஒரு டிவைஸ் வந்து இருக்குது, அதை வந்து ஓப்பன் பண்ணி இங்கே ஃபைல் பார்த்துக்கிறோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துருச்சு. இப்போ அது மாதிரியே நான் லேப்டாப் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இருக்கா, இதுதான் வந்து இந்த நாலாவதாக இருக்கிறது தான் எனக்கு வந்து மெமரி கார்டு. இந்த நாலாவதாக இருக்கிறத மறுபடியும் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் பாருங்கள், தெளிவாக பார்த்துக்கிறோங்க எத்தனை ஃபைல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு ஃபைல் இருக்கா? ஒன்று வந்து கார்மின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து எப்போதுமே நமக்கு மார்க் ஏற்றுற ஃபோல்டர். இந்த கார்மின் ஓப்பன் பண்ணால் இந்த பாருங்கள், யூசர் டேட்டான்னு ஒரு ஃபோல்டர் இருக்கா? இந்த யூசர் டேட்டாவை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு ஃபைல் இருக்குது. இந்த ஃபைல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்க், அதாவது மார்க்கு, ரூட்டு, வே பாயிண்ட் எல்லாமே சேர்ந்தது இந்த ஒரே ஒரு ஃபைல் தான். இந்த ஃபைலை நீங்கள் என்ன பண்ணணும்னா காப்பி பண்ணி வச்சுக்கிறணும். அதாவது நார்மலாக எப்படி நம்ம ஒரு மொபைலில் காப்பி பண்ணுறோம் அதே தான் சேம் இதை தான் இது இந்த ஃபைலை தான் நீங்கள் எப்போதுமே காப்பி பண்ணி உங்களுக்கு எங்கே தேவையோ, இப்போ என்னோட மார்க்கு, இப்போ நான் இது வந்து வடக்க போயிருக்கேன் அப்படின்னா இதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னனாலும் நேம், உங்களோட கம்பெனி நேமாக இருக்கட்டும், இல்லை போர்ட்டோட நேமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது போட்டு வடக்குன்னு நான் போட்டிருக்கேன், இதில் போட்டு இந்த ஃபைலை வந்து சேவ் பண்ணி வச்சிடணும். சரிங்களா? இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க, இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ வந்து ஃபைலை நான் சேவ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்க, இந்த இந்த ஜிபிஎஸ்ஸை நான் வந்து ஆன் பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ ஆன் பண்ணிட்டு இங்கேயுமே உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து காட்டிடுறேன்.
இப்போது நம்ம மார்க் எல்லாத்தையும் மெமரி கார்டுலேருந்து ஏற்றிட்டோம். மெமரி கார்டுக்கு ஏற்றி ஏற்றிட்டோம். மெமரி கார்டை எடுத்தாலுமே செட்டில் வந்து இருக்கிற மார்க்கு அப்படியே தான் இருக்கும், அது அழிஞ்சே போகாது. ஏன்னா நமக்கு மார்க் எல்லாமே செட்டில் தான் ஏறும், மெமரி கார்டில் ஏறாது. மெமரி கார்டில் நம்ம சேவ் பண்ணி மட்டும் வச்சுருக்கோம். இப்போ பார்த்துக்கிறங்க, பாயிண்ட்ஸ் வந்து பதிமூணு யூஸ் ஆயிருக்கா. இப்போ நான் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணுறேன். நான் எதுக்காக டெலீட் பண்ணுறேன்னா, ஏற்றின மார்க்கு சரியாக தான் ஏறி இருக்கு, அதை மறுபடியும் இன்னும் நம்ம ஏற்றி காட்டுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் லேப்டாப்லேருந்து ஏற்றுறதுக்காக. இப்போ பாருங்கள், ஆறாயிரம் மார்க் அவைலபிள் இருக்குது. ரூட்டு பார்த்துக்கிறங்க, ஜீரோ ரூட்டு நூற்றம்பது அவைலபிள் இருக்குது, எதுவுமே யூஸ் ஆகலை. இப்போ என்ன பண்ணுறேன்னா, செட்டில் வந்து எந்த மார்க்குமே இல்லை. நல்லா பார்த்துக்கிட்டீங்க, நான் லைவாகவே காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மெமரி கார்டுலேருந்து நம்ம ஏற்றி வச்சுருந்தோமா இந்த மார்க்கை கூட இப்போ நான் அழிச்சிடுறேன். இது வந்து மெமரி கார்டு, ஓகேங்களா. இது வந்து மெமரி கார்டு. இது வந்து நான் நார்மலாக லேப்டாப்பில் ஏற்றி வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை அழிச்சிட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காட்டிடுறேன். இப்போ நான் இதை அழிச்சிட்டேன். மறுபடியுமே போயிட்டு அந்த மெமரி கார்டை காட்டுறேன். இதுதான் அந்த மெமரி கார்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செட்டில் இருந்து எடுத்தது. இதை வந்து நீங்கள் லேப்டாப்பில் போட்டதா நினச்சிக்கிறீங்க, இல்லை ஒரு டேப்பில் போட்டது, இல்லை உங்கள் மொபைலில் போட்டது, எதுலினாலும் வச்சுக்கிறோங்க. ஆல்ரெடி நம்ம இதுக்குள்ளே இருந்த யூசர் டேட்டாவில் இருந்ததை காப்பி பண்ணி வச்சுருக்கோம். நம்மளோட லேப்டாப்லேயோ ஒரு மொபைல்லையோ டேப்லெட்லேயோ வச்சிருக்கிற மாதிரி நினச்சிக்கிறோங்க. இதை நான் இப்போ அழிச்சிட்டேன், ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, மறுபடியுமே இந்த யூசர் டேட்டான்னு இருக்குதா, இந்த யூசர் டேட்டாக்குள்ளே போய் நம்ம சேவ் பண்ணி வச்சுருந்தோமா, இங்கே பாருங்க, நான் வந்து என்னோட லேப்டாப்பில் சேவ் பண்ணி வச்சிருக்கேன் வடக்கு அப்படின்னு போட்டு இந்தா இருக்குது ஃபோல்டர். இதை நான் ஓப்பன் பண்ணேன்னா எனக்கு அந்த ஃபைல் இருக்குது. இந்த ஃபைலை நான் காப்பி பண்ணி மறுபடியும் இதுக்குள்ளே போட்டேன்னா அந்த ஃபைல் வந்துடும், ஓகேங்களா. ஸோ இப்போ உங்ககிட்ட இருக்கிற எந்த ஒரு பர்சனல் டிவைஸாக இருந்தாலும் அதுலேருந்து காப்பி பண்ணி போட்டாச்சு. இது வந்து எந்த ஒரு கம்ப்யூட்டர் கடையோ இல்லை நீங்கள் போய் ஒரு ஜிபிஎஸ் கடையிலையோ நிற்கணும் தேவையில்லை. இந்த மாதிரி ஐநூற்றி எண்பது எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸு அறுபத்தி ரெண்டு சிவி இந்த மாதிரி மெமரி கார்டு போகிற செட்டு எதுக்குமே நீங்கள் யாருக்கிட்டையும் போய் நிற்கணும் தேவையில்லை. உங்கள் மொபைலை யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். இந்த லேப்டாப்பை நீங்கள் ஒரு மொபைலாக கூட நினச்சிக்கிறீங்க. மொபைலில் மெமரி கார்டை போட்டு அந்த ஃபைலை எப்படி ஒரு பார்ட்டை நீங்கள் காப்பி பண்ணுவீங்களோ அது மாதிரி ஒரு ஃபோல்டரில் காப்பி பண்ணி வச்சுட்டு தேவைப்படும் போது நீங்கள் ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம வடக்க இருந்து தெற்க போயிட்டோம், தெற்க தொழில் பார்த்துட்டு வந்தாச்சு. மறுபடியும் வடக்க வரும்போது இருந்த மார்க் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த வடக்க இருந்ததை நான் மெமரி கார்டுக்கு ஏற்றிட்டேன், சரிங்களா. ஸோ மெமரி கார்டுக்கு ஏற்றிட்டு மெமரி கார்டை உருவியாச்சு. இந்த மெமரி கார்டை உருவிட்டு இப்போ டேரெக்டாக ஒரு ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ்ன்னு வைங்களேன், இந்த மெமரி கார்டே டேரெக்டாக போட்டுடலாம். இப்போ எனக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சுனால நான் அடாப்டர் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அடாப்டர் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி மெமரி கார்டு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை டேரெக்டாக ஃபுல்லாக இதே மாதிரி மெமரி கார்டு யூஸ் பண்ணாலும் சரி, சரிங்களா. இப்போ பாருங்கள், நான் ஜிபிஎஸ்ல போடுறேன். உங்கள் முன்னாடியே தான் அப்படியே போடுறேன். போட்டு உங்களுக்கு அந்த மார்க்கை ஏற்றி காட்டுறத லைவாக நம்ம சொல்லி கொடுத்தோம்னா இன்னுமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் ஜஸ்ட் வந்து நான் ஆன் பண்ணிக்கிறேன்.
சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஆன் பண்ணியிருக்கோம். ஆன் பண்ணதுக்கப்புறம் எப்படி அந்த மெமரி கார்டில் இருந்து நான் மார்க்கை ஏற்றுறேன், மார்க்கை ஏற்றினாலும் கம்ப்யூட்டர் உதவியோடு ஏற்றிருக்கோம், அந்த மார்க் எல்லாம் ரிட்டர்னில் வந்துருச்சா அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ பார்த்துக்கிறங்க, பாயிண்ட்ஸும் ஜீரோ, ரூட்டும் ஜீரோ, எல்லாத்தையுமே நூற்றம்பது நம்ம ஏற்றலாம், இதுலேயும் ஆறாயிரம் ஏற்றலாம், ஜீரோ தான் இருக்குது நம்ம பதிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போ நான் மெர்ஜ் ஃப்ரம் கார்டு கொடுக்குறேன். மெர்ஜ் ஃப்ரம் கார்டு கொடுத்தோன்னே இருக்கிற எல்லாமே சேவ் ஆகிட்டுன்னு வருது. இங்கே இப்போ போய் பார்த்தோம்னா அது பதிஞ்ச அதே ஒரு ரூட்டு, அதே பதிமூணு மார்க் வந்துருச்சா? ஸோ இதுதான் ப்ராசஸ், வேறு எந்த ப்ராசஸுமே இல்லை. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, எப்படி ப்ரோ ஒரு லேப்டாப்பில் என்னோட மார்க்கெல்லாம் நான் அப்பப்போ சேவ் பண்ணுறேன், இதே மாதிரி நீங்கள் டெய்லியும் கூட சேவ் பண்ணி வைக்கலாம். வடக்கு இன்னைக்கு டேட்டு போட்டு நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் அடுத்த நாள் டேட்டு, இல்லை ஒரு வாரத்துக்கு அப்புறம், இந்த மாதிரி உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்பெல்லாம் சேவ் பண்ணி வைக்கலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு நார்மலாக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், எப்படி வந்து ஒரு ஜிபிஎஸ்ல இருந்து மார்க் மெமரி கார்டுக்கு ஏற்றி அந்த மெமரி கார்டில் இருக்கிற மார்க்கை நம்மள்கிட்ட பர்சனலாக இருக்கிறது யார்கிட்டையுமே இப்போதைக்கு மொபைல் இல்லாமல் இருக்காது. நீங்கள் வந்து நார்மலாக ஒரு மெமரி கார்டில் உள்ள ஃபைலை எனக்கு ஏற்ற தெரியலை, எப்படி ஏற்றுறதுன்னு தெரியலைன்னா அந்த மெமரி கார்டை நீங்கள் டேரெக்டாகவே அந்த செல்லில் போட்டுருங்க. போட்டாவே உங்களுக்கு அந்த ஃபைல் காட்டிடும். நான் சொன்ன மாதிரியே அந்த கார்மின்னு சொல்கிற ஃபோல்டருக்குள்ளே போனால் யூசர் டேட்டான்னு இருக்கும். அந்த யூசர் டேட்டாக்குள்ளே போனால் உங்களுக்கு அந்த யூசர் டேட்டா டாட் ஏடிஎம்னு இருக்கும். அதுதான் வந்து அந்த ஃபைல் நேமு. அதே ஃபைல் நேமை அப்படியே எப்போதுமே யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வெளியில் அதை காப்பி பண்ணி உங்கள் மொபைல்லையோ லேப்டாப்லேயோ வைக்கும்போது வேறு வேறு பேர் போட்டு உங்களோட தனிப்பட்ட தேவைக்கு அது மாதிரி மாற்றி அமைச்சுக்கிறீங்க. சரிங்களா? எப்போ தேவையோ அதே மார்க்கை மறுபடியும் அந்த யூசர் டேட்டாக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் இந்த சிஸ்டத்தில் போட்டு எடுத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், எப்போதும் அதில் ஒரு ஃபைல் தான் இருக்கணும், ரெண்டு மூணு ஃபைலை வந்து கீப் பண்ணாதீங்க. ஏன்னா அது யூசர் டேட்டா டாட் ஏடிஎம்னு இருக்கிற ஃபைலை மட்டும்தான் அது வந்து ஒரு ஃபைலாக வந்து கால்குலேட் பண்ணும். ஓகேங்களா? அதை வந்து சேஞ்ச் பண்ணிடாதீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், எப்பட்றா அதை வந்து ஒரு லேப்டாப்பில் ஏற்றுறது. இது வந்து லேப்டாப்பில் ஏற்றுறவங்கன்னா இப்போ நான் சொன்ன ப்ரொசீஜரை வச்சு ஈஸியாக பண்ணிடுவீங்க. இல்லை நீங்கள் சொன்னது எல்லாமே புரிஞ்சுச்சு, பட் மொபைல்லேயும் ஒரு டைம் தெளிவாக சொல்லி காட்டுங்கன்னா நான் மொபைல்லேயும் உங்களுக்கு சொல்லி தரேன். சரிங்களா? அது வந்து வர்ற கமெண்ட்ஸை பொறுத்து உங்களுக்கு நான் அந்த வீடியோவை கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ மூலியமாக எப்படி ஒரு ஃபைலை நம்ம லேப்டாப்பில் எப்போதுமே சேவ் பண்ணி வச்சுக்கிறது, சேவ் பண்ணதை மறுபடியும் அந்த மெமரி கார்டுக்கு ஏற்றி மெமரி கார்டில் இருந்து எப்படி இந்த செட்டுக்கு ஏற்றுறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு டீட்டெயில்டான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறத வந்து நம்புகிறேன். சரிங்களா? இது வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் கேட்ட கேள்வி தான், அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறத நான் நம்புகிறேன். இன்னுமே இல்லை நீங்கள் சொன்னதில் வந்து கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குது, இன்னும் புரியலைன்னா தாராளமாக கேளுங்க, கண்டிப்பாக அது சம்மந்தமான விளக்கம் வந்து உங்களுக்கு தரேன். சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் எப்போதும் நம்ம மீனவர்களுக்காக இந்த ஜிபிஎஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தயவு செஞ்சு ஒரு சப்போர்ட் மட்டும் கொடுத்துக்கிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நண்பருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? ஸோ அது வந்து நமக்குமே ஒரு ஊக்கம் கொடுக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதுவரைய பொறுமையாக உட்காந்து இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. பாய்.